U T K channel சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். இன்னைக்கு யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, அக்னி நாயகன், ஏவுகணை நாயகன் அப்படின்லாம் நம்ம சொல்கிற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய APJ Abdul kalam ஐயாவை பற்றி தான் சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்கிற அவருடைய வரிகளும் கனவு காணுங்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தைகளும் இன்றைக்கும் ஒவ்வொரு இளைஞனுடைய மனதிலும் அப்படியே ஆழமாக பதிஞ்சிருக்கு. APJ Abdul kalam அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் பதினாலாம் தேதி ஒரு ராமேஸ்வரத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் பிறக்கிறாரு. அவருடைய ஏபிஜே அப்படிங்கிறது என்னென்னா அபுல் பக்கீம் ஜைனுலுதீன் அப்துல் கலாம் அப்படிங்கிறது அதனுடைய விரிவாக்கம். அவருடைய வீடு வந்து மசூதி தெருவில் இருக்குது. இந்த தெருவை நான் ராமநாதபுரம் அரசு கலைக்கல்லூரியில் நான் வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுது APJ Abdul kalam ஐயா அவர்களுடைய அண்ணன் மகளுக்கும் எனக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டது. அப்போ அவங்க வீட்டுக்கு போய் பார்க்கும்பொழுது அவ்வளோ பெரிய மனிதர்கள் எவ்வளவு எளிமையாக வாழ்கிறார்கள் என்று ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் வாழ்ந்த இடம், அவர் உபயோகப்படுத்திய பொருள்கள் எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது மனதுக்கு ரொம்ப அப்படியே பிரமிப்பாக இருந்தது. இவருடைய அப்பா பேர் வந்து ஜெருலாலுதீன், அம்மா வந்து ஆஷியாமா. ரெண்டு பேருமே நல்ல உயரமாக இருப்பாங்களாம். இவர் வந்து ஐந்தாவது குழந்தை. இவருக்கு முன்னாடி நாலு குழந்தைங்க இருந்துச்சு. இவருடைய முன்னோர்கள் வந்து கடல் வாணிபத்தில் சிறந்திருந்தாலும் இவர் வாழ்ந்த காலகட்டங்கிறது அவங்க குடும்பம் வந்து ரொம்ப வறுமையில் இருந்துச்சு. அப்பா வந்து ஒரு படகு செஞ்சு அந்த படகுல எல்லாரையும் ஏற்றி கொண்டு போய் தனுஷ்கோடிக்கு போகிற ஒரு வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதற்காக ஒரு படகை கூட அவர் செஞ்ச செய்தி வைத்திருந்தார். இப்போது ஆரம்ப காலகட்டத்தில் இந்த வறுமையின் காரணமாக பள்ளி பருவத்திலேயே என்ன பண்ணுவாராம், வெறும் காலோட ஒரு சைக்கிளில் வீடு வீடாக போய் நடந்தும் அவர் வந்து செய்தித்தாள்களை போட்டிருக்காரு. அப்படி செய்தித்தாள்களை போட்டு அந்த வர வருமானத்தை கொண்டு போய் அப்பா கிட்ட கொடுத்து அந்த குடும்பத்தினுடைய வறுமையை போக்கியிருக்கிறார். அப்போது ஒரு அந்த காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, ராமேஸ்வரத்தில் ரயில் நிற்காமல் போயிடுமா, மெதுவாக ஸ்லோ பண்ணி வருவானா, அதோட போயிடுவானோ. அப்போ அவருடைய உறவினர் ஜலாலுதீனும் இதில் வந்து அவர் ரொம்ப படிக்கலைன்னா கூட அவர் தான் இவருக்கு ஒரு ஆசான் மாதிரி ஒரு நல்ல நெருங்கிய நண்பர். அந்த பத்திரிகையை அங்கேருந்து அந்த ரயில்வே பெட்டியிலேருந்து தூக்கி போடுவாங்களாம், அதை இவங்க எடுத்துகிட்டு வந்துடுவாங்களாம். அந்த காலகட்டங்கள் வந்து அவருடைய அந்த உழைப்புக்கு கிடைத்த பரிசு என்னென்னா, தினம் தினம் நிறைய பேரோட பழகிற வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. ராமேஸ்வரத்தில் உள்ள துவக்கப்பள்ளியில் முதல்ல அவர் பார்க்குறாரு. இப்போ தினமும் அவருக்கு திருக்குரான் ஓதுவது அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்ச விஷயம். அதே மாதிரி கணிதமும் அவருக்கு பிடிக்கும். அந்த பள்ளி படிப்பெல்லாம் முடித்த பிறகு அவர் பக்கத்தில் இருக்கிற ராமேஸ்வரத்துலேருந்து பக்கத்தில் இருக்க ஊர் அப்படின்னா பெரிய ஊர் திருச்சி. அங்கே சென்ட் ஜோசப் காலேஜில் போய் இயற்பியல் படிக்கிறார். இயற்பியல் படிக்கும் பொழுது அவருக்கு வந்து வா அந்த அமைந்த ஆசிரியர்கள் எல்லாமே ரொம்ப பெரியவங்க. அந்த ஆசிரியர்கள் தான் அவரை வந்து அவருடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருந்தாங்க. என்னதான் இளநிலை படிப்பு அங்கே படித்தாலும் அவருடைய மனசு வந்து எங்கே இருந்துச்சுன்னா ஏரோஸ்பேஸ். அதாவது அவருக்கு வந்து இந்த சின்ன வயசில் சுப்பிரமணிய சாஸ்திரிகள் அப்படின்னு ஒரு ஆசிரியர் இருக்கார். அவர் என்ன பண்ணுவார், அந்த மாணவர்கள்லாம் கூட்டிகிட்டு போய் கடற்கரையில் நிற்க வச்சு பறவை பறக்கிறத காமிக்கிறாரு. அப்போது அந்த Abdulkalam சின்ன பையனாக இருக்கும் பொழுது இதே மாதிரி நம்மளும் பறக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆகாய விமானத்தில் நம்மளால் பறக்க முடியும் அப்படின்னு இந்த ஆசிரியர் சொல்கிறாரு. அதுதான் அவருக்கு அந்த ஏரோஸ்பேஸில் அந்த ஆகாய விமானத்துக்கு மேலே இருக்கிற ஒரு ஈர்ப்பாக இருக்குது. அதனால் இயற்பியல் நம்ம மூணு வருஷம் படித்தாலும் நம்ம சென்னையில் உள்ள மெட்ராஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் ஏரோஸ்பேஸ் அதாவது பி பண்ணுறாரு.
இளநிலை ஜாயின் பண்ணுறாரு.
அங்கேயே அவர் வந்து முதுகலையும் படித்து முடிக்கிறாரு. அப்போது அவருக்கு வந்து பைலட் ஆகணுங்கிறது ரொம்ப ஆசையாக இருக்குது. அவர் வந்து இறுதி சுற்று வரைக்கும் போயிடுறாரு. ஆனால் எட்டு பேரை தான் பைலட்டாக தேர்ந்தெடுக்கணும். இவர் ஒன்பதாவதாக இருக்கிறதால இவருக்கு அந்த வாய்ப்பு மறு மறுக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் கொஞ்சம் நேரம் மனசை தளர்ந்து போனாலும் அதுக்கப்புறம் அதை பற்றி கவலைப்படாமல் ஒரு மாபெரும் விஞ்ஞானியாக அவர் உருவாகணுங்கிறது தான் இயற்கையினுடைய நியதியாக இருந்திருக்கு. அதனால் என்ன பண்ணுறாருன்னா அதுக்கப்புறம் நாசாவில் போய் ஒர்க் பண்ணுறாரு. இப்போது டிஆர்டிஓவில் ஒரு நீர்லேயும் நிலத்துலேயும் போகிற ஒரு ஓவர் கிராஃப்ட் ஒன்று செய்கிறாரு. நாசாவில் போய் பயிற்சி எடுத்த பிறகு அவர் வந்து இந்த பிஎஸ்எல்வி, எஸ்எல்யூ இந்த நிறைய வகை வகையாக இந்த ராக்கெட் செய்கிறதுல பயிற்சி பெற்றவராக தீர்கிறார். அப்படி அவர் போகும்போது அவருடைய அந்த க இந்த காலத்தில் அவர் படிக்கிற காலத்தில் பிரிட்டோ அப்படின்னு ஒரு ஃபாதர் இருப்பார். அவர் தான் வந்து இவருக்கு ஒரு வழிகாட்டியாகவும் இருந்திருக்கிறாரு. இப்போது இந்த எஸ்எல்வி த்ரீ அந்த திட்டத்தில் இவர் வந்து செய்யும் பொழுது ரோஹிணி அப்படிங்கிற ஒரு ராக்கெட் துணைக்கோளை அனுப்பிச்சு ராக்கெட்டில் வந்து ராக்கெட் மூலமாக துணைக்கோளை அனுப்பி ஒரு பெரிய ஒரு மாபெரும் விஞ்ஞானியாக பேரெடுக்கிறார். அவர் அப்போ அந்த நேர காலகட்டத்தில் ஒரு தடவை வந்து அவர் கல்லூரியில் படிக்கும் பொழுது ரெண்டு நாளுக்குள்ளே அவருடைய வேலைகளெல்லாம் படிப்பு வேலைகள்லாம் முடிக்கணும், இல்லைன்னா நான் வந்து உனக்கு வந்து ஆனால் அந்த ஸ்காலர்ஷிப்பை கட் பண்ணிடுவேன்னு சொன்னோன்னே இரவு பகலாக உட்காந்து அந்த படத்தை முடித்து காமிச்சு அந்த ஆசிரியரையே ரொம்ப ஆச்சரியத்தில் படுத்தினாராம். தனுஷ்கோடியில் புயல் வந்த பொழுது இந்த ஜலாலுதீன் என்ன பண்ணுறாரு, ஃபோன் பண்ணுறாரு. அப்துல் மதிப்பிற்குரிய Abdulkalam ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி இங்கே நம்ம தனுஷ்கோடியில் வந்து ஒரு பெரிய புயல் அடிச்சிருக்கு, அதனால் அம்மா அப்பாலாம் உன்னை பார்க்கறதுக்கு ஆசைப்பட்றாங்கன்னா, ஐயா Abdulkalam ஐயாவுடைய கையில் மாணவராக இருக்கார், சென்னையில் படிச்சுட்டு இருக்காரு, பணம் இல்லை. அவருக்கு பிடிச்ச த எலாஸ்டிசிட்டி புக்கு தான் அது. அந்த புக்கை, லா ஆஃப் எலாஸ்டிசிட்டி புக்கை என்ன பண்ணுறாரு, அது நானூறுரூபா விலை, அதை மூணு மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்க போகிறாரு. அப்போ அந்த கடைக்காரர் கேட்குறாரு, எதுக்காக நீ இந்த புத்தகம் நல்லா இருக்கே ஏன் விற்க போகிறேன்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, இது மாதிரி அங்கே நடந்துருச்சு, அந்த புயலை போய் எங்கள் அம்மா அப்பாவை நான் பார்க்க போகணுன்னு, அதுக்கு எவ்வளோ உனக்கு டிக்கெட்டுக்கு எவ்வளோ செலவாகும்னு கேட்குறாரு. எனக்கு அறுபது ரூபான்னொன்னே அந்த கடைக்காரர் வந்து ரொம்ப நல்லவர். அவர் என்ன பண்ணுறாரு, அறுபது ரூபாயை கொடுத்து நான் இந்த புத்தகத்தை பத்திரமா வச்சுக்கிறேன், நீ ஊர்லேருந்து திரும்பி வந்து இந்த அறுபது ரூபாயை கொடுத்துட்டு இந்த புத்தகத்தை வாங்கிக்கன்னு சொல்கிறாரு. போய் அம்மா அப்பாவை பார்த்துட்டு அவங்க கிட்டேருந்து ஒரு அறுபது ரூபாய் வாங்கிட்டு வந்து திரும்ப கொண்டு வந்து அதை கொடுத்துட்டு அந்த புத்தகம் அவருக்கு பிடிச்ச அந்த லா ஆஃப் எலாஸ்டி எலாஸ்டிசிட்டிங்கிற புக்கை திரும்ப வாங்கிக்கிறாரு. இவர் கல்லூரியில் சேரும்போது கூட எம்ஐடியில் படிக்கும் பொழுது ஆயிரம் ரூபாய் பணம் கட்ட வேண்டியா இருக்குது. அது எப்படி கட்டுறதுன்னு மலப்பாக இருக்குது. அப்போ அவருடைய சகோதரி தான் தன்னுடைய கை வளையலை கட்டி கொடுத்து அவரை படிக்கிறதுக்கு அனுப்புகிறாரு. திரும்ப அவர் வந்து ஸ்காலர்ஷிப் வந்தோன்னே, உதவித்தொகை வந்தோன்னே அவங்களுக்கு நான் சம்பாரித்து உங்களுக்கு திருப்பி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ கூட அந்த Abdulkalam அவருடைய குடும்பத்தில் அவங்களுடைய அண்ணன், அவங்களுடைய அண்ணனுடைய மகள் அவங்களாம் பார்க்கும் பொழுது இவ்வளோ உயர்ந்த மனிதர்களாக இருக்கிறாங்களேன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் வீட்டில் அவர் உபயோகப்படுத்திய பொருள்கள், மாடியில் இருக்கிற அந்த அவர் வாங்கின எல்லா விதமான எல்லா பொருள்களையும் எனக்கு சுற்றி காமிச்சாங்க. அதை பார்க்கும் பொழுது எவ்வளோ ஒரு மாபெரும் மனிதர் அப்படின்னு நமக்கு வந்து தோணுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் பாகிஸ்தான் போர் நடக்குது. அப்போ இவர் அணு ஆயுத சோதனையில் நம்ம வந்து ஒரு பெரிய நாடாக மிகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் இவர் வந்து ஒரு தலைமை அறிவியல் ஆலோசகராக இருக்கிறாரு. பொக்ரான் சோதனை குண்டு வெடிப்புக்கு செஞ்சு காமிக்கிறாரு. அக்னி ஏவுகணை பிரமோஸ் தான் வந்து உலகத்திலேயே அதிக வேகமாக போகிற ஏவுகணை திட்டம். இப்போ இவர் வந்து வெறும் ஒரு விஞ்ஞானியாக இருந்தால் மட்டும் நம்ம பாராட்ட மாட்டோம். அவர் ஒரு ஒரு இன்டர்வியூவில் ஒருத்தர் கேட்குறாரு, நீங்கள் செஞ்ச ப்ராஜெக்ட்லேயே எது உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமானது? நீங்கள் எஸ்எல்வி த்ரீ அனுப்பியிருக்கீங்க, அக்னி சோதனை அனுப்பிச்சிருக்கீங்க, பிரம்மோஸ் பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் இதில் வந்து உங்களுக்கு எது வந்து ரொம்ப மிகச்சிறந்த திட்டம்னு சொல்லும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் விட மருத்துவத்துக்கு நான் பயன்படுத்துக்காக, அதாவது ஒரு பேசுகிறதுக்காக ஒரு பள்ளிக்கு போயிருக்காரு. அங்கே அந்த மாணவர்கள்லாம் ஒரு முதல் வரிசையில் உட்காந்துருக்க மாணவர்களே எழுந்து நடந்து வர்றதுங்கிறது கஷ்டமாக இருக்குது. அவருடைய காலை தொட்டு பார்த்தா செயற்கை கால், அதனுடைய வெயிட் வந்து நாலரை கிலோ இருக்குது. அப்புறம் தான் வீட்டில் போய் யோசித்து நானூற்றம்பது கிராமில், அதாவது அந்த ஏரோப்ளேனுக்கு அந்த ராக்கெட்டுக்கு அந்த மேலே உள்ள அந்த பகுதி தகடெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப நிறை குறைவாக, அதாவது வெயிட்டு கரைச்சலாக இருக்கும், அந்த மெட்டீரியல் வச்சு செஞ்சு நானூற்றம்பது கிராமில் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி ஹார்ட் அட்டாக் வரும்பொழுது அந்த நம்ம அந்த வால்வ் போடுவோம் இல்லையா, அந்த கரோலரி வால்வு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் டேப்லெட் கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த கரோலரி வால்வு செஞ்சு கொடுத்துருக்காரு மருத்துவர்களுடைய உதவியோட. அப்போது இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எது மகிழ்ச்சி அப்படின்னு அந்த இன்டர்வியூவில் சொல்கிறாரு. எடை குறைந்த அந்த செயற்கை கால்களை செய்து கொடுத்தது தான் அவருடைய கண்டுபிடிப்புகளே மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய மகிழ்ச்சி என்பது பிறருக்கு, மக்களுக்கு உதவுறதில் தான் இருந்திருக்கு. எவ்வளோ பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும் அது மக்களுடைய பயன்பாட்டுக்கு வேணும் அப்படின்னு அவர் நினச்சிருக்காரு இல்லையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் பத்மபூஷன் அவார்டு கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பத்ம விபூஷணன் விவா அவார்டு கிடைக்குது. பாரத ரத்னா விருது, வீர சாவர்கர் விருது, நிறைய டாக்டர் பட்டங்கள் எல்லாமே அவருக்கு கிடைக்குது. அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் முலாயம் சிங் யாதவ் என்ன பண்ணுறாருன்னா, இவரை குடியரசுத் தலைவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. அப்போது அவர் அதில் வெற்றி பெற்று பதினோராவது குடியரசுத் தலைவராக பதவியேற்கிறார். ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் அவர் வந்து குடியரசுத் தலைவராக பணியாற்றியிருக்கிறார். இவரை வந்து மக்களினுடைய ஜனாதிபதி அப்படின்னு தான் எல்லாம் சொல்லுவாங்க. மிகவும் அவருடைய சிறப்பே மிகவும் எளிமையாக இருக்கிறது தான். இவர் அந்த குடியரசுத் தலைவராக இருந்துட்டு வெளியில் வரும்பொழுது ரெண்டே ரெண்டு பெட்டி தான் எடுத்துகிட்டு வர்றாரு. என்ன பெட்டினா, ஒரு பெட்டியில் எட்டு ட்ரெஸ் இருக்குது, இன்னொரு பெட்டியில் இருபத்தோரு புத்தகங்கள் இருக்குது. அவ்வளவு எளிமையான ஒரு மாமனிதர். அவருக்கு பள்ளி கல்லூரி மாணவர்கள்ட்ட பேசுறதுனா ரொம்ப பிடிக்கும். அவர் பேசும்பொழுதே அந்த பேச்சு எப்படி இருக்குன்னா ஒரு கலந்துரையாடலாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு மேகாலயனுடைய தலைநகரான ஷில்லாங்கில் இந்திய மேலாண்மை கல்வி நிறுவனத்தில் பேசிகிட்டு இருக்கார். மாலை ஆறரை மணிக்கு அப்படியே சரிந்து விழுகிறார். எல்லாம் மயக்கம்தான் போட்டிருக்காருன்னு நினச்சி கொண்டு போய் ஒரு ஆம்புலன்ஸில் வச்சு கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிச்சா இறந்து விட்டார். ஒரு பெரிய சரித்திரமே சரிந்து விட்டது. என்னதான் அவருடைய பூத உடல் அழிந்திருந்தாலும் இன்றைய இளைஞர்களுடைய ஒரு கனவு நாயகனாக இன்னும் APJ Abdul kalam அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வார்த்தைகள், அவருடைய பேச்சு, அவருடைய செயல் இன்னமும் ஒவ்வொரு இந்தியனுடைய மனங்களில் குடிகொண்டிருக்கிறது. அவ்வளவு பெரிய மாமனிதர், அவ்வளவு எளிமையாக இருந்த ஒரு மாமனிதர் இன்று நம்மிடையே இல்லை என்றாலும் அவருடைய கருத்துக்கள் இன்னும் நம்மிடையே இருக்கிறது.